சிவராத்திரி ஒரு பாடல். சிவராத்திரி எப்படி வந்தது தெரியுமா? சிவராத்திரி எப்படி வந்தது தெரியுமா? பார்ப்போமா பார்ப்போமா பார்ப்போமா. சிவனின் இருவிழி சூரிய சந்திரர், சிவனின் துணை பார்வதி தேவி. விளையாட்டாக ஈசனின் இருவிழி பொத்தினார். சிவனின் இருவிழி சூரிய சந்திரர், சிவனின் துணைவி பார்வதி தேவி. விளையாட்டாக ஈசனின் இருவிழி பொத்தினாள். உலகமே இருண்டது, உயிர்கள் கலங்கின. ஈஸ்வரன் தனது நெற்றி கண் திறந்தாள். உலகமே இருண்டது, உயிர்கள் கலங்கின. ஈஸ்வரன் தனது நெற்றி கண் திறந்தான். பார்வதி பார்த்து இரவு நெடுகவும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்த அந்த நாளே இந்த சிவராத்திரி. பார்வதி பார்த்து இரவு நெடுகவும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்த அந்த நாளே இந்த சிவராத்திரி. இது போலவே தேவரும் அசுரரும் இரவா நிலைபெற ஈசனை வேண்டி அமிர்தம் கேட்டனர். தேவரும் அசுரரும் இரவா நிலைபெற ஈசனை வேண்டி அமிர்தம் கேட்டனர். வாசுகி அரவம் கயிறாக மந்தாரமலை மத்தாக, வாசுகி அரவம் கயிறாக மந்தாரமலை மத்தாக, பாற்கடல் கடைய பாற்கடல் கடைய வாசுகி அரவம் வலிதாங்காது, வாசுகி அரவம் வலிதாங்காது விஷமது கக்கிட ஈசன் விஷத்தை விழுங்கி நீலகண்டனாய் மயங்கிட, ஈசன் விஷத்தை விழுங்கி நீலகண்டனாய் மயங்கிட. தேவரும் அசுரரும் விடிய விடியவே, தேவரும் அசுரரும் விடிய விடியவே அபிஷேகம் செய்தும் வழிபட்ட அந்த சிவராத்திரி இந்த சிவராத்திரி, அந்த சிவராத்திரி இந்த சிவராத்திரி. ஈசனை பணிவோம், ஈசனை பணிவோம், என்றென்றும் எல்லா நாளும் நல்ல நாளாக. ஈசனை பணிவோம், எல்லா நாளும் நல்ல நாளாக என்றென்றும். சிவராத்திரி வருவது அதற்காகவே, சிவராத்திரி வருவது அதற்காகவே, அதற்காகவே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.